ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும், துன்மார்க்கனுடைய வாயோ தீமைகளைக் கொப்பளிக்கும்.
ஒரு காரியத்தை குறித்து பதில் சொல்லுகிற இரண்டு மனுஷர்களை குறித்து இந்த வசனம் சொல்லுகின்றது. ஒருவன் நீதிமான், மற்றொருவன் துன்மார்க்கன். நீதிமானுடைய மனது ஒரு காரியத்திற்கு பதில் சொல்லுவதற்கு முன்பாக யோசிக்கும். ஆனால் துன்மார்க்கனுடைய மனதோ நிதானமாக யோசிப்பதற்கு இடம் கொடுக்காமல் கொப்பளித்து வருகின்ற தண்ணீரை போல வாயிலிருந்து வார்த்தைகளை வெளியே கொண்டு வருகின்றது. இதுதான் இரண்டு பேரிடத்திலும் காணப்படக்கூடிய வித்தியாசம். பிறரை நீதிமானா துன்மார்க்கனா என்பதை தீர்க்கிறதற்கு நமக்கு உகந்ததல்ல. நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நிதானமாக யோசித்து ஒவ்வொரு காரியத்திற்கும் நாம் பதில் சொல்லுவோமானால் நம்முடைய பதில்கள் தெளிவானவைகளாயிருக்கும், தவறுகளுக்கு இடமில்லாததாகவும் காணப்படும். மாறாக ஒரு காரியத்தை நிதானமாக யோசித்து ஏற்ற பதிலை சொல்லுவதற்குரிய அவகாசம் மனதிற்கு கொடுக்காமல் அவசரப்பட்டு சொல்லுகின்ற வார்த்தைகள் பிரச்சனைக்குரியவைகளாகவும் அவகீர்த்தி உண்டாக்குகிறவைகளாகவும் சமாதான கேட்டை கொண்டு வருகிறவைகளாகவும் காணப்படும். ஆகவே சிறிதோ பெரிதோ எந்த காரியமானாலும் நாம் சொல்ல போகின்ற பதிலை குறித்து மிகவும் ஜாக்கிரதையாய் நிதானத்தோடு காணப்படுவோம். ஒரு காரியத்தை கேட்கிறதற்கு மிகவும் தீவிர கவனத்தை செலுத்த வேண்டும். சொல்லுவதற்கு மிகவும் தாமதித்து யோசித்து நிதானத்தோடு பதிலளிக்க வேண்டும். அப்படி செய்வோமானால் நம்முடைய பதில் சரியானதாக இருக்கும். நமக்கோ பிறருக்கோ ஒருவருக்கும் தீங்கிழைக்காததாகவும் காணப்படும். ஆகவே யோசித்து பதில் சொல்லுகின்ற நீதிமானுடைய மனதை கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் நாங்கள் பதில் சொல்லுகிறதில் மிகவும் கவனமாயிருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். நிதானமாய் யோசித்து பதில் சொல்லுகிற மனதை தாரும். அவசரப்பட்டு பேசுகின்ற பேச்சுக்கு இடம் கொடாதபடி ஜாக்கிரதையாக இருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.